கட்சியை விட்டு வெளியேறியவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று நான் கூறினேன். ஆனால் எடப்பாடி என் பேச்சை கேட்கவில்லை. செங்கோட்டையன் அதிரடி குற்றச்சாட்டு. அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்த்து மறப்போம் மன்னிப்போம் என்ற நடைமுறையில் கட்சி வலுவாக இயங்க வேண்டும் என நான் எடப்பாடி பழனிசாமியிடம் சொன்னேன். ஆனால் அவர் அதை ஏற்கவில்லை என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பரபரப்பாக தெரிவித்துள்ளார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், எம்ஜிஆர் தொடங்கிய காலத்திலிருந்து அதிமுகவில் இருக்கிறேன். எம்ஜிஆரின் செல்வாக்கு நாடே வியந்தது. என்னை அழைத்து பாராட்டியவர் எம்ஜிஆர். சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிடச் சொன்னதும் அவர்தான். உன் பெயரை சொல், வெற்றி நிச்சயம் என்றார். அந்த அளவுக்கு மக்களின் நம்பிக்கை எம்ஜிஆர் மீது இருந்தது. சாதாரண கிளை செயலாளராக ஆரம்பித்த நான் முக்கிய பொறுப்புகள் வரை வந்தது தலைவர்களின் அருளால் தான் என்றார். மேலும் எம்ஜிஆரை போலவே ஆளுமை மிக்க தலைவராக ஜெயலலிதா இருந்தார். அவரே கட்சி பொறுப்பை ஏற்ற பின் ஆட்சியையும் சிறப்பாக நடத்தினார். ஜெயலலிதா மறைவுக்கு பின் குழப்பங்கள் எழுந்ததால் சசிகலாவை பொதுச் செயலாளராக நியமித்தோம். காலப்போக்கில் மாற்றங்கள் ஏற்பட்டன. கட்சிக்காக நான் பல தியாகங்கள் செய்தேன். இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு தேர்தலில் தொடர்ந்து தோல்வியடைந்தோம். பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குறைந்தது முப்பது இடங்களில் வெற்றி பெற்றிருப்போம். கழகம் சோர்வடைந்துள்ளதாக எடப்பாடியிடம் சொன்னோம். அதேபோல் வெளியேறியவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்றும் பரிந்துரைத்தேன். ஆனால் அவர் அதை புறக்கணித்தார் என கூறினார். AIADMK தலைவர் எடப்பாடி பழனிசாமி தற்போது மேற்கு மண்டலத்தில் எழுச்சி பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதில் பல முன்னாள் அமைச்சர்கள், முக்கிய அதிமுகவினரும் பாஜகவினரும் கலந்து கொள்கின்றனர். ஆனால் செங்கோட்டையன் இந்த பயணத்தில் கலந்து கொள்ளவில்லை. அவர் கோபிச்செட்டிப்பாளையத்தில் தங்கி தனிப்பட்ட ஆலோசனைகளில் ஈடுபட்டுள்ளார். சமீபத்தில் திமுகவில் சேர்ந்தால் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும் என்று முதல்வர் சொன்னதாகவும், அதற்கு உடனடியாக எந்த முடிவும் எடுக்காமல் காலம் பார்த்து முடிவு செய்கிறேன் என பதிலளித்ததாகவும் செங்கோட்டையன் பகிர்ந்துள்ளார். அதே சமயம் சசிகலா தினகரனின் ஆலோசனையும் தன்னை கட்டுப்படுத்தி வருகிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த சில மாதங்களாகவே எடப்பாடி மீது அவர் அதிருப்தியில் உள்ளதாக கூறப்படுகிறது. டெல்லி விஜயத்தின் போது நிர்மலா சீதாராமனை சந்தித்ததும் அவர் பாஜகவில் இணைய போவதாக வதந்தி கிளம்பியது. ஆனால் எந்த தெளிவான முடிவும் இதுவரை எடுக்கப்படவில்லை. மூத்தவர்களுக்கு கட்சியில் மதிப்பு இல்லை. எடப்பாடி தனிப்பட்ட முடிவுகள் எடுக்கிறார். அதனால்தான் கட்சி பலவீனமாகிறது என்ற எண்ணத்தில் செங்கோட்டையன் இருப்பதாகவும் தெரிகிறது. வருங்காலத்தில் இது குறித்து அவர் நேரடியாக அறிவிப்பு வெளியிடக்கூடும் என்ற எதிர்பார்ப்பு AIADMK வட்டாரங்களில் நிலவுகிறது.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Chathuranga Media வை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.